ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. கண்ணனுக்கும் அஷ்டமி என்ற எட்டுக்கும் என்ன சம்பந்தம் தெரியுமா? ஸ்ரீ மகாவிஷ்ணுனுடைய எட்டாவது அவதாரம்தான் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். பிறகு தேவகி வசுதேவனுடைய எட்டாவது சந்ததிதான் கிருஷ்ண பகவான். கிருஷ்ணர் பிறந்த அந்த சிறைக்கும் எட்டு துவாரங்கள் என்று சொல்லப்படுகிறது. கண்ணன் பிறந்த திதியும் அஷ்டமி திதிதான். அதுதான் நாம் கிருஷ்ணாஷ்டமி என்று, கிருஷ்ண ஜெயந்தி என்று பண்டிகை கொண்டாடுகிறோம். அது மட்டுமல்லாமல் கண்ணனுடைய பிரியமான பரம பக்தரான ராதாதேவி பிறந்ததும் அஷ்டமி திதி என்றுதான். மற்றும் கண்ணனுக்கு மனைவிகள் கூட எட்டு பேர் இருக்கிறார்கள். கண்ணன் கோவர்தனகிரி என்ற மலையை யாதவர்களுக்காக காப்பத காப்பதற்காக தூக்கி வைத்து அந்த மலையை கீழே இறக்கிய இறக்கியதும் எட்டாவது நாளுதான். பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயத்தில் இருக்கும் எட்டாவது ஸ்லோகம் கூட பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதுதான் நாம் அடிக்கடி கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் எட்டுக்கும் கண்ணனுக்கும் இருக்கும் சம்பந்தம் நண்பா. மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து ஷேர் செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.